இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா சாந்திபுரம் ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து ஞாயிற்றுக்கிழமை நடக்கக்கூடிய சந்தை. நிறைய வந்து ஆடுங்க வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. பெரிய பெரிய கிடா, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க, இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் போகுது அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசா வந்து நம்மளோட சேனல் வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நீங்க வந்து நிறைய வந்து பார்க்க முடியும், மிஸ் பண்ணாம. என்ன விலைண்ணா? என்ன விலை? 19. பல்லு? ரெண்டு பல்லு. ஸோ 19,000, ரெண்டு பல்லு. என்ன விலைண்ணா இது?
இது 21.
21. பல்லு? நாலு பல்லு. 20, எது?
27.
27. அது என்ன பல்லுண்ணா? இன்னும் இல்லை. என்ன வெயிட்னா வரும்? எத்தனை கேஜி வரும்?
இது 60 மேல இருக்கும்.
60க்கு மேல இருக்கும். எல்லாம் வந்து இந்த சந்தை ஃபுல்லா வந்து இந்த மாதிரி ஆடுங்க தான் இருக்கும். நிறைய வந்து பாத்தீங்கன்னா பக்ரீத்துக்காக வந்து இந்த மாதிரி ஆடுங்க வந்து வாங்கிட்டு போவாங்க. என்ன விலைண்ணா ரெண்டும்? 110. 1,10,000. பல்லுண்ணா? ரெண்டு பல்லு. 1,10,000 ரெண்டுமே, ரெண்டு ரெண்டு பல்லு. பெஸ்டான ஒரு மார்க்கெட். எல்லா வாரமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆடுங்க வந்து கொண்டு வருவாங்க இந்த மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும். இது ரெண்டுமே வந்து பாருங்க, சரியான சைஸ்ல இருக்கு. என்ன பல்லுண்ணா? ரெண்டு பல்லு.
రెండు రెండు పళ్ళు. 85 చెప్తాను, 85.
ஜோடி 85. ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 85,000. நான் வந்து இப்பெல்லாம் கொஞ்சம் ரேட் அதிகமாக தான் இருக்கு எந்த சந்தைக்கு போனாலும். ஏன்னா வந்து பக்ரீத் டைமு. ஸோ மாடா இருக்கட்டும் ஆடா இருக்கட்டும் எல்லாமே வந்து இப்போ கொஞ்சம் ரேட்டாக தான் இருக்கும் இனிமேல். அதே நீங்கள் வந்து மற்ற டைம் வந்து வாங்கினீங்களா இதெல்லாம் நீங்கள் வந்து 24க்கு வாங்கலாம் ஒவ்வொன்றும். ஸோ ஜோடி ஒரு 45 50க்குள்ளே வாங்கிட்டு போகலாம். இது வந்து பாருங்க சரியா தான் இருக்கு. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாங்களா வந்து இருக்கு பாருங்க. 24 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. அது எல்லாமே வந்து பெரிய பெரிய கிடாங்க தான். ஏன்னா பல்லாண்ணா பல்லா பல்லு போட்டு இருக்கா? என்ன ரேட்னா ஜதா? 45. ஸோ ஜதை வந்து பார்த்தீங்கன்னா 45. ரெண்டு ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. வளர்ப்பு குட்டியும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து இருக்கும். அதான் வந்து காட்டுறோம் பாருங்க. அப்படி இருக்குன்னு பாருங்க. சரியான சைஸோட இருக்குங்க. என்ன பல்லு ப்ரோ அது? பல்லு ரெண்டு பல்லு. ரேட்டு?
28.
28. 28,000.
இதுங்கெல்லாம் வந்து பல்ல வந்து போடாததுதான். இதுல வந்து மீடியம் சைஸ். வாங்கிட்டீங்களாண்ணா? வாங்கிச்சா? எவ்வளோ ஆச்சு?
29,500 రూపాయలు.
29,500. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா 29,500 ரூபா. கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான்.
ఎందరు ఉందా?
எல்லாமே வந்து மீடியம் சைஸ்ல வந்து கொண்டு வந்திருக்காங்க. இதை விட சின்ன சின்ன குட்டியும் கொண்டு வருவாங்க. இந்த வாரம் வந்து கொஞ்சம் மீடியமா இருக்கு சைஸ். என்ன ப்ரோ ரேட்டு ஜதா? 33. ஸோ ஜதா வந்து பார்த்தீங்கன்னா 33,000. மீடியம் சைஸ், ரொம்ப குட்டி கிடையாது, பல்லும் போல கிடையாது. ஸோ அது கொஞ்சம் மீடியம் சைஸ்ல வந்து இருக்கு. நல்லா சைஸா இருக்கு ஜோடி. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ அந்த ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோஸ் பார்த்துட்டு தான் அந்த மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்க. ஸோ குட்டி வந்து வாங்கிட்டு இருக்காங்க. நிறைய குட்டி வந்து வாங்கிட்டு போயிருக்காங்க இந்த வாரம். ஸோ சென்னையிலேருந்து வந்திருக்காங்க.
ஒன்று கதை 31.
ஸோ ஒன்று 37, 31,000. என்னண்ணா ஜாத ரேட்டு?
70,000.
70.
ஒன்று வந்து 31.
எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் இதுங்க எல்லாமே. எல்லாம் இந்த வாரம் கொஞ்சம் பெரிய சைஸ்ல தான் வந்திருக்கு, ரொம்ப குட்டியே வந்து கிடையாது.
சரி, ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். நேர்ல வந்து வாங்க, கண்டிப்பா வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. அதனால வந்து பாத்தீங்கன்னா அதிக லென்த் வந்து எடுக்கல. ஓரளவுக்கு ரேட் வந்து கேட்டுருப்போம். பெரிய கிடா, சின்ன குட்டிங்கெல்லாம். ஸோ அதுதான் முன்ன பின்ன வந்து பாத்தீங்களா 1000 2000 வந்து மிச்ச டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ வேற குட்டியை வந்து கேட்டாலையும். ஸோ இங்க வந்து இருக்கு பாருங்க ஒரு ஜோடி. இந்த சைஸ்ல வந்து ரெகுலரா வந்து கொண்டு வருவாங்க. இந்த வாரம் வந்து இந்த சைஸ்ல வந்து கிடையாது. எல்லாம் வந்து பெரிய பெரிய குட்டி தான் இருக்கு. 22,500 ரூபாய். சரி, ஓகே, நெக்ஸ்ட் வாரம் வந்து பார்ப்போம். Thank you for வாட்சிங். Bye friends.